Hi friends, welcome to Money Savings Mani channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மணி சேவிங்ஸ் பற்றி இல்லைங்க, ஒரு பர்ச்சேசிங் வீடியோ தான். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு புடவை எடுத்திருக்கேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்திபுகழ் டெக்ஸ் இளம்பிள்ளையில் எடுத்திருக்கேன். நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு எடுத்திருக்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு 3 வருஷமாக பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வாட்டி நான் நேரில் போய் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் தான் போட்டு எடுத்துகிட்ருக்குறேன். யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணுறக்கு, இல்லை எனக்கு, இல்லை சாமிக்கு சாத்துறக்கு, இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து அவங்கக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேங்க. இந்த ரெண்டு புடவையும் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த புடவை. இந்த புடவையோட ரேட்டு பார்த்திங்கன்னா 699 ரூபாய் வருது. இது வந்துட்டு உடம்பு வந்து இந்த ஒரு க்ரீன் கலர், இந்த க்ரீன் கலர் இது ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருக்குது. ஒரு கிளிட்ரியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் இது. இதில் வந்து இந்த மாதிரி 3 ட்ரையாங்கிள் இருக்கிற மாதிரி ஒரு நேராக ஒரு டிசைன் இருக்குது. இது கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது, இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே இருக்குது, இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி வருது. இதோட முந்தி பார்த்திங்கன்னா இதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ப்ளூ, நேவி ப்ளூ கலரில் வருது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ளைனாக வருது. இங்கே வந்து கரை வருது, நமக்கு கைக்கு கரை வரும், அந்த மாதிரி வருது. ரெண்டு பக்கமே கரை இருக்குது. எஸ், ரெண்டு பக்கமே கரை இருக்குது. அந்த மாதிரி வருது. இது வந்து நல்லா ஒரு மாதிரி ஷைனிங்காக உடம்பா இருக்கிறவங்க கட்டினா கூட வந்து ரொம்ப உடம்பு காட்டாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில சேரீ வந்து நம்மளை இன்னுமே வந்து குண்டாக காட்டும். அந்த மாதிரி இல்லாமல் இது ஓரளவுக்கு நம்மளை கொஞ்சம் ஃபிட்டாக காட்டுற மாதிரி இருக்கும். இந்த சேரீ கட்டுறக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியாது, குத்துற மாதிரியோ அந்த மாதிரியோ இருக்காது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது புடவை, நல்லா சாஃப்டாக சாஃப்ட் சில்காக இருக்குது. இந்த புடவை 699 ரூபாங்க. ரெண்டாவது புடவை இந்த புடவை. இந்த புடவையோட ரேட்டு பார்த்திங்கன்னா 599 ரூபா, 600 ரூபா கிட்ட வருது. ரெண்டுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. சிங்கிள் புடவை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். 500 ரூபாய்க்கு மேலே போடுறதா சொன்னாங்க. இந்த புடவையோட இது வந்துட்டு முந்தி வந்து ஒரு ஆஷ் கலரில் வருதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஜரிகை தான் மாதிரி தான் இருக்குது. முந்தியில் ஜரிகை இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸில் அங்கங்கே புட்டா புட்டாவாக இருக்குது ப்ளவுஸ் ஃபுல்லாக. இந்த புடவையோட ஓப்பன் பண்ணால் உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வருது, அங்கங்கே டிசைன் வருது. அந்த புடவையை விட எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு மாதிரி ஒரு பேபி பிங்க் கலரில் ஆஷ் கலர் கலந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. எந்த ஸ்கின் டோன் உள்ளவங்களுக்குமே வந்து இது வந்து ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு உள் சுத்து கொஞ்சத்துக்கு வந்து இந்த மாதிரி வருதுங்க, ப்ளைனாக வருது. அதுக்கப்புறம் இந்த டிசைன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி டிசைன் வருது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ.
எனக்கு அதை விட இது பிடிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ரெண்டு சாரியில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். நான் நிறைய வாட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன்ற அனுபவத்தில் சொல்கிறேன். எனக்கு இவங்கக்கிட்ட நான் வாட்ஸ்அப்பில் தாங்க ஆர்டர் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணும்போது எனக்கு ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் இவங்கக்கிட்டேயே ஆர்டர் பண்ணிகிட்ருக்கிறேன். குவாலிட்டியும் நம்ம கொடுக்குற காசுக்கு நல்லாவே இருக்குது. அதனால் ரெகுலராக நான் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் யாராவது புடவை எடுக்கணும், எப்படி குவாலிட்டி இருக்குன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.